ஓம் முருகா போற்று ஓம் சரவண பவ அன்பு குழந்தையே இனி வரப்போகும் புதிய மாற்றங்களைக் கண்டு நீ அச்சப்படாதே அது உன் முன்னேற்றத்திற்கான மாற்றம் என்பதை நீ மறந்து விடாதே உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு மாற்றத்திலும் உனக்கு நான் துணை இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே நான் உனக்கு தைரியமாக இருப்பதால் எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொண்டு உன்னால் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல முடியும் நீ அச்சம் கொண்டு எதிலுமே பின் வாங்காதே நீ சாதிக்க வேண்டியவை இன்னும் நிறையவே இருக்கின்றன உனக்கான பல வாய்ப்புகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன நல்லதை தேர்ந்தெடுத்து அதில் நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க என் அப்பா எனக்கு துணை இருக்கின்றார் என்ற நம்பிக்கை ஒன்று போதும் வெற்றியை நோக்கி நிச்சயம் நீ பயணிப்பாய் புதிய மாற்றங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றன எத்தனையோ இடையூறுகளை எல்லாம் தாண்டி நீ என்னை பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய வாழ்வில் பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை பிரார்த்திப்பதில் நீ மகிழ்ந்து இருக்கின்றாய் அல்லவா நீ என்னை பிரார்த்திப்பதில் எத்தனை மகிழ்ந்திருந்தாயோ அதைவிட அதிக மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன் கவலையின்றி சந்தோஷமாக இரு யாருடைய மனதை சரி செய்தால் உன்னுடைய வாழ்க்கை சீராகுமோ அதை சரி செய்து உன்னுடைய வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சியை மலரச் செய்வேன் நீ அமைதியாக இரு உனக்காக அனைத்தையுமே நான் செய்து முடித்து தருகிறேன் உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் மலரப் போகின்றது உன்னை சிலர் ஒதுக்கும் போது அதை கண்டு நீ துன்பப்படாதே கொள்ளாதே அவர்களால் உன் வாழ்வில் வரப்போகும் துன்பத்தை விட அவர்கள் உன்னை ஒதுக்குவதால் நிறைய இன்பத்தை நீ வர வரவைக்கப் போகிறாய் என்று அர்த்தம் அவர்கள் உன்னை ஒதுக்குவதால் உன் வாழ்வில் உள்ள துன்பங்கள் எல்லாம் குறையப் போகிறது தேவையற்ற விஷயங்களில் நீ மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று உன்னை ஒதுக்கி நான் தான் வைத்தேன் அவர்கள் ஒதுக்கும் சூழ்நிலையில் நீ என்னை நினைக்க வேண்டும் தான் நான் அதை செய்வேன் என்னை நீ தியானிக்கும் ஒரு வாய்ப்பை உனக்கு கொடுத்திருக்கின்றேன் அதை நீ சரியாக செய் ஆனாலும் நீ என்னை தியானிக்க மறந்து துன்பத்தையே தியானித்து கொண்டிருக்கின்ற நீ எதை தினம் தினம் யோசித்து கொண்டிருக்கிறாயோ அதுதான் உனக்கு நடக்கும் அதனால் தினம் தினம் நல்லது மட்டுமே எனக்கு நடக்கும் என்று இரு திரும்பத் திரும்ப திரும்ப இரு எனக்கு நடப்பது அனைத்தும் நன்மைக்கு இறைவனுக்கு நன்றி என்று தினமும் சொல்லி வா உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும் துன்பத்தை தியானித்து அதை பெறுவதை விட என்னை தியானித்து என்னை பெறும்போது எந்த துன்பமும் உன்னை வராது அதை நீயே அறிவாய் எது செய்வது என தீர்மானித்து செய் நல்லது நடக்கும் உன் வாழ்வில் நல்லது நடக்காமல் கூட போகலாம் உன்னுடைய வாழ்வில் கடவுள் இருக்கிறார் தெய்வம் எனக்கு துணை இருக்கின்றார் நான் வணங்கும் அப்பா என் கூடவே இருக்கின்றார் என்னை சுற்றி பாதுகாத்து கொண்டே இருக்கின்றான் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் நான் சொல்வது சத்தியமாக பழிக்கும் உன் அப்பாவின் வாழ்க்கை நிச்சயம் பழிக்கும் ராஜ வாழ்க்கை உனக்கு ஆரம்பிக்க போகிறது துயரமே இனி உனக்கு கிடையாது உன் வாழ்க்கை முடியவில்லை இனிதான் ஆரம்பம் அடுத்த கட்டம் மிக சந்தோஷமாக இருக்கும் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் உனக்கு உனக்கு கூடிய சீக்கிரமாகவே நிலையான வருமானத்திற்கு நான் ஒரு வாய்ப்பை போகின்றேன் அது அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டின் கதவை தட்டப் போகின்றது அதை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ தயங்காமல் நீ முன்னேறி கொண்டே போ இனி உன் வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே இருக்கப் போகின்றது என் ஆசிர்வாதம் உனக்கு என்றுமே இருக்கு கவலையே படாதி. கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை மிகவுமே அழகாக பயன்படுத்தி விடுவார் உடைந்த மேகங்கள்தான் மழை பொழியும் உடைந்த நிலம்தான் உளும் வயலாகும் உடைந்த நெல் தான் விதையாகும் உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும் அதனால் எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கினால் நம்புங்கள் கடவுள் உங்களை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறார் என்று உனக்குள் இருக்கும் மனம் குழப்பம் நான் உணர்ந்து கொண்டேன் அதற்கு நீ தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் அறிந்து கொண்டேன் அந்த தீர்வை நான் தருகின்றேன் என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்து விஷயங்களிலெல்லாம் மீட்டு மீட்டெழுப்பேன் கவலைப்படாதே தைரியமாக இரு நம்பிக்கை இழக்காதே உனக்கு துணையாக நான் எப்போதும் வந்து கொண்டே இருப்பேன் நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைப்பேன் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும் ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் உனக்கு துணை இருப்பேன் அனுமதியும் தருவேன் என் நாமத்தை பிச்சரித்து இரு எல்லாமே தானாகவே சரியாகும் உனக்கு கூடிய சீக்கிரம் நிலையான வருமானம் வேண்டுமென்று நீ ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய் அந்த முயற்சி வெற்றி பெறுமா அல்ல இப்படியே போய்விடுமா என்று எண்ணத்திலேயே இருக்கின்றாயல்லவா நிச்சயம் அது வெற்றி பெறும் அது உனக்கு பல மடங்கு லாபத்தையும் கொடுக்கும் உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்வில் சில உறவுகளை கையாள்வது கடினமாகத்தான் இருக்கும் அவர்கள் அவ்வப்போது சுயலனமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் நீ எங்கும் போக வேண்டாம் எதுவும் உன்னுடையது இல்லை உன் வினைக்கேற்ப எல்லாம் முன்னிடம் வந்து இருக்கும் மாயைகள் புரிந்து கொள் தியானத்தை பழகு நீ இறை சிந்தனையை வளர்த்துக்கொள் தியானம் உனக்கு நிச்சயம் உனக்கு உதவும் துன்பத்திலிருந்து உன்னை காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும் என்னிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா அதற்கு பிறகு பற்றி நீ சிந்தனை செய்து உன் மனதை நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் சிந்தனையில் சில நேரம் இருக்கச் செய் ஆனால் அது உனக்கு நன்மையா என்று யோசித்து செய் உனக்கு நல்லது நடக்கும் உன் வருமானத்திற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் கவலைப்படாதே அது உனக்கு நிலையான வருமானமாக இருக்கும் நான் தரும் அதிர்ஷ்ட வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கொண்டால் கொண்டால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும் பயன்படுத்திக் கொள் உனக்கு இன்பநிலை நீங்கி துன்ப சுமையை சுமக்கின்றையே அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்று விட்டு வெறுமையாய் நின்று என் முன் எனது முகத்தை உற்று பார்த்து அழு முன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் உன்னை நான் கரிசனத்தோடுதான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டு வருகிறேன் என்பதை நீ நினைவுபடுத்திக்கொள் இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் நிறையவே இருக்கிறது அதுவரை இல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்தபடி இருக்க வேண்டும் எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்துக் கேட்டு அதன்படி நடந்து கொள் அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும் மன நிம்மதி கிடைக்கும் எதற்காகவும் கவலைப்படக்கூடாது நான் உன் கூடவே இருக்கிறேன் எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் நீ விழிப்புணர்வுடன் இரு விழித்துக்கொள் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது நீயே என் துணை நீயே என் காவல் நீயே என் வழிகாட்டி நீயே என் குறிக்கோள் நீயே என் அப்பா நண்பன் என எல்லாமே நீதான் அப்பா என என்னை அழைத்து வந்தாய் உன் வீட்டிற்கு உன் இடத்தில் அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதை செய்ய நான் தவற மாட்டேன் எனது உறுதி மொழியுது எனது உறுதி ஒருபோதும் பொய்யாக இருக்க முடியாது அது தாமதமாகும் ஆனால் அது தப்பாமல் உனக்கு கிடைக்கும் நம்பிக்கையோடு ஏறு நீங்கள் நடந்து செல்லும் பாதை அவ்வளவு எளிதானது அல்ல மிகவுமே கடினமானது ஏகப்பட்ட சோதனைகள் உங்களை தாக்கலாம் ஆனாலும் என்ன ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள் உங்களுடைய குரு நான் உங்களை இருக்கப்பற்றி இருக்கிறேன் உங்களுடைய கடவுள் நான் நீ இருக்க பிடித்திருக்கிறேன் நீங்கள் செல்லும் பாதையில் இடர்பாடுகளை எல்லாம் கலந்து உங்களை உங்களின் இலக்கை வெற்றிகரமாக கடக்க நான் துணை புரிவேன் நீங்கள் முழுமையாக நம்பும் நான் உனக்கு எல்லாவற்றையுமே செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் இனி உன்னுடைய வீட்டில் நீ கேட்டபடியே எல்லாமே நடக்கப் போகிறது உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறப் போகிறது நீ அதற்கான முயற்சியை செய் உன்னுடன் இந்த இறைவன் கடவுள் நான் இருந்து உனக்கு நடக்க வேண்டிய எல்லாவற்றையுமே உனக்கு செய்கிறேன் உன் குடும்பத்துடன் நீ ஆனந்தமாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன் முடியாத துன்பத்தில் துயரத்தில் பிரச்சனையில் தவிக்கும்போது உன்னை பக்குவமாக அழைத்து அதிலிருந்து உன்னை விடுவித்தது யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய் நீ முழுமையாக நம்பும் கடவுள் நான் தானே இறைவன்தானே அப்படி இருக்கும்போது என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் எப்படி போகும் நிச்சயம் உன்னுடைய நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன் எல்லா ஆபத்திலிருந்து நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன் இனியும் காப்பாற்றுவேன் இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்படி நான் செய்கிறேன் நீ இப்பொழுதே விழித்துக்கொள் விழிப்புணர்வுடைய உனக்கான மகிழ்ச்சி நினைத்து இருக்க போகிறது உன்னுடைய மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள இப்போதே சுதாரித்துக்கொள் உரசாமல் வைரத்தை திட்ட முடியாது நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது அதுபோலத்தான் நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள் ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள் சோதனை என்பது அவர்களை துன்புறுத்தும் விதமாக இருக்காது மேலோட்டமாகவே அழைத்து செல்லத்தான் உனக்கு துணையாக உன் பக்கத்தில் நான் இருக்கிறேனே உன்னுடைய அப்பாவாக முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறதே என்ற மனோபாவத்தை நீ விட்டொழி மெதுவாக முன்னேறுவது எவ்வளவோ மேல் என்ற நிலையில் பயணத்தை தொடரு ஆளை கொள்ளும் கவலைகளை புறம் தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணி எளிதானதை நோக்கி செல்லாதே சரியானதை நோக்கி செல் வாழ்க்கை ஒரு அற்புத பரிசு அதை நீ மகிழ்வாக வாழ முயற்சி செய்யுங்கள் என்னுடைய துணையோடு உங்களைத் தவிர வேறு எதிலும் நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள் என்று என்னிடம் நீ சொன்னி அழுதாய் அல்லவா உனக்கும் எனக்கும் முன் ஜென்ம தொடர்பு இருக்கிறது நம் பந்தத்தின் ஆழம் இது ஜென்ம ஜென்மமாய் தொடரும் பந்தம் உனக்காக நான் இருக்கிறேன் எல்லாமே மாற்றி போகிறேன் நலமோடு நல்வாழ்வு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது சுபமாய் என் ஆசீர்வாதங்களுடன் நீ நிம்மதியாக நிறைவாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ வைக்கப் போகிறேன் உன்னை நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் அதற்கு நானே பொறுப்பு வாழ்க்கையை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று கருத்து வைத்திருக்கிறது மாற்றம் ஒன்றை வைத்திருக்கிறது அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும் இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்ல சொல்வது தவறு அதுபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடி முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் நீ முயற்சி செய் உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும் வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம் ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக் கொள் உயிரை தொங்கும் மாங்காய்க்காக கல்லுய்த்தும் சிறுவனினி கவனித்துப்பார் எரியும் கற்கள் தோல்வியை தழுகின்றனவே என்று கைவிட்டுப் போவதில்லை கடைசியில் ஒரு காயாவது அவன் கையில் விழும் வரை அதுவரை களிப்படைய மாட்டான் அவன் மனமும் அப்படிதான் அவனுடைய கரமும் அப்படிதான் அதுபோல உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கணியை குறிப்பார்த்து ஏறிய கற்றுக்கொள் எத்தனை முறை கல் எறியப்பட்டுகிறது என்பதல்ல கணக்கு கனி கைவசம் வருகிறதா என்பதில்தான் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும் வெற்றியை கொண்டாட எவராலும் இயலும் தோல்வியை ஏற்று துவளாது இருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும் அந்த ஒரு சிலரில் நீயும் ஒருவனாக இருந்தால் வெற்றி கோப்பையை நீ விரைவாகவே பெற்று விடலாம் அது உன் கையிலே கிடைத்துவிடும் வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும் நான் இருக்கிறேன் உனக்கு எப்போதுமே உன் கூடவே இருப்பேன் நீ நிச்சயம் முன்னேறுவாய் உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு எனக்காக என்னுடைய அப்பா என்னுடைய இறைவன் என்னுடைய குரு எனக்காக இருக்கிறாய் என்ற நம்பிக்கையோடு இரு எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்துவிடு உன்னோடு நான் இருக்கிறேன் பக்க பழமாக உற்ற துணையாக உற்ற தோழனாக நல்ல நண்பனாக உனக்கு உறவினராக உற்றாராக எல்லாமாக நான் இருக்கிறேன் பிறகு எதற்காக நீ கலங்க வேண்டும் எல்லாமே உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன் எல்லாப்பிற்கும் பொறுப்பு நானே எடுத்துக்கொள்கிறேன் நீ நன்றாகவே இருப்பாய் யாருக்கு என்ன தேவை என்பது அப்பாவுக்கு தெரியும் அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான் பொறுமையோடு காத்திருந்தால் அவர் அருள்மலை நிச்சயம் உங்கள் மீது பொழியும் அது நாம் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் திரும்ப அடைகின்றோம் நல்லதாக இருக்கட்டும் அது கெட்டதாகவும் இருக்கட்டும் நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே நமக்கு விளைகின்றது முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம் கலங்கக்கூடாது நான் இருக்கிறேன் என்று உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என் மீதும் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும் உன்னோடு எங்குமே எப்போதுமே நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை நீ வைக்க வேண்டும் நீ சொல்லாமலேயே உன் பிரச்சனைகளை நான் அறிவேன் எந்த ஒரு மனதில் அன்பும் அக்கறையும் நிறைந்திருக்கிறதோ அந்த மனம் பிறர் துன்பம் உணரும் தெய்வீகமாகும் என்பதை நீ உணர்ந்து கொள் நாம் செய்யும் காரியங்களின் பணையே நாம் திரும்ப அடைகின்றோம் நல்லதும் கெட்டதும் நாம் செயல்கள் மூலமே நமக்கு திரும்ப கிடைக்கின்றது நீ இன்று ஒரு நல்லது செய்தால் அது பல நல்லது உனக்கு கிடைக்கும் எதிர்காலத்தில் நீ இன்று ஒரு துன்பம் சிறிதளவு செய்தால் அது பல பல துன்பமாக உனக்கு பெருகி வரும் அதனால் இன்றே நீ நல்லது செய்ய முற்படு முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் கருமா என்ற மூலம் கலங்காதே நான் இருக்கிறேனே உன்னோடு எங்குமே எப்போதுமே உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம் உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் நான் உன்னுடன் இருக்கின்றேன் மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து நான் ஆனந்தப்படுகிறேன் நீ என்னை அப்பாவாக பார்ப்பதால் தானே என் மீது முழு உரிமை வைத்திருக்கிறாய் என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து வாழ வைக்கப் போகிறேன் அப்பா எனக்கு பிறர் உலகப் பொருட்கள் மீது எல்லாம் எனக்கு கவனம் வேண்டாம் நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன் உன்னை உனக்கான நிழலில் நான் வாழ வைப்பேன் உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்கி காமிக்கின்றேன் அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் நினைக்கப் போகிறது நீ கேட்டது உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது உன் சிரிப்பில்தான் என்னுடைய சந்தோஷம் இருக்கின்றது உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்குமே உன்னை சூழ்ந்து இருப்பேன் உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன் நீங்கள்தான் என் உயிர் உன் அன்பில்தான் என்னுடைய நிம்மதி இருக்கின்றது உன்னை என் உயிராய் நான் காத்து கொண்டிருக்கிறேன் இனி எல்லாமுமாக உனக்கு நான் எப்பொழுதுமே இருப்பேன் நீ எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போவதை நான் கண்குளிர பார்க்கப் போகிறேன் உனக்காக உன்னுடைய எல்லாம் அல்ல இறைவன் நான் இருக்கிறேன் என் துணை என்றும் எப்போதும் எங்குமே உனக்கு என்று நீ சந்தோஷமாகவே வாழ்வாய்